போச்சம்பள்ளி பகுதியில் பாராளுமன்ற ராஜசபா உறுப்பினர் டாக்டர் மு. தம்பிதுரை பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட போச்சம்பள்ளி பகுதியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பாராளுமன்ற ராஜசபா உறுப்பினர் டாக்டர் மு. தம்பிதுரை கலந்து கொண்டு மகாதேவ கொல்ல அள்ளி, முல்லை நகர் உள்ளிட்ட பகுதிகளில் பாராளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் இருந்த திட்ட வளர்ச்சி பணிகளுக்கு பூமி பூஜையை துவக்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து பாலாஜி நகரில் உள்ள அதிமுக பிரமுகர் வேதி இல்ல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். நிகழ்ச்சியில் பர்கூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சி.வி. ராஜேந்திரன், ஒன்றிய கழக செயலாளர் ஜெயபால், முன்னாள் மாவட்ட செயலாளர் கு. ரவிச்சந்திரன், மாவட்ட மாணவரணி செயலாளர் வெற்றி, முன்னாள் ஊராட்சி கழக செயலாளர் வைரவன் ராமச்சந்திரன், புளியம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முல்லை ராஜா, ஒன்றிய துணை செயலாளர் சக்கரவர்த்தி, விவசாயி மாவட்ட துணைத் தலைவர் பைனான்ஸ் வேலு, பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் ராஜேந்திரன், வேடி ரகு, தங்கராஜ், பன்னீர், ரெங்கநாதன், ராஜேந்திரன் உள்பட ஏராளமான கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.